Saturday, the Gospel of the day. Let us be confident in approaching the throne of grace. We are made for God and He is our fulfillment. Our sin prevents us from believing in the mercy and forgiveness of our loving God. But we should bring to mind those consoling and encouraging words of Saint Paul. God proves His love for us in that while we were still sinners, Christ died for us. The gospel is good news of mercy to the undeserving. The symbol of the religion of Jesus is the cross, not the scales. John Stott.
மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா. நீதிமான்களை அழைக்க அன்று பாவிகளையே தேடி வந்தேன். இரக்கம் நாடும் இறைவன் நானே, பலிகளில் விருப்பம் எனக்கில்லையே.
இரக்கம் நாடும் இறைவன் நானே,
பலிகளில் விருப்பம் எனக்கில்லை. எனவே மனம் திரும்பு மனிதா, நீ நற்செய்தியில் நம்பிக்கை கொண்டு மனம் திரும்பு மனிதா.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
சனிக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் முதல் வாரம். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள், விதவைகள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகி செல்வோமாக. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாயில்லை. நாம் அவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே வானங்களை கடந்து சென்ற இறைமகனாகிய இயேசுவை நாம் தனிப்பெரும் தலைமை குருவாக கொண்டுள்ளதால் நாம் அறிக்கையிடுவதை விடாது பற்றி கொள்வோமாக. ஏனெனில் நம் தலைமை குரு நம்முடைய வலுவின்மையைக் கண்டு இரக்கம் காட்ட இயலாதவரல்ல. மாறாக எல்லா வகையிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோமாக. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாயிருக்கட்டும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை. இயேசு மீண்டும் கடலோரம் சென்றார். மக்கள் கூட்டத்தினர் எல்லோரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார். பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கசாவடியில் அமர்ந்திருப்பதை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தி அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். ஏனெனில் இவர்களில் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள். அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசேயரை சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவருடைய சீடரிடம், இவர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதேன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி, நோயற்றவருக்கு அல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I came to call the sinners. பாவிகளையே அழைக்க வந்தேன். All have sinned and fall short of the glory of God. எல்லோருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மையை இழந்து போயினர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஒன்றை பற்றி தெரிந்து கொள்ள முடியுமானால் நல்லது, தெரிந்து கொண்டு அதனை நாம் முழுமையாக ஏற்போம். உதாரணமாக நமக்கு ஒரு டிவி வேண்டும், நம்முடைய பட்ஜெட் இவ்வளவு, இந்த காசுக்கு எப்படி ஒரு நல்ல டிவி வாங்கலாம் என்று நாம் ஆலோசனை செய்வோம். ஏதோ ஒன்று அல்ல, நம்முடைய நிலைக்கு தகுந்தாற்போல், வாங்கும் நிலைக்கு தகுந்தாற்போல் ஒரு நல்ல டிவி ஏதோ ஒன்றை நாம் வாங்க மாட்டோம் இப்படி என்று தெரிந்து கொள்வதை போல இறைவனை பற்றியும் இறை காரியங்களை பற்றியும் தெரிந்து கொண்டு அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அவர்களை அறிந்து கொள்ளாமல் அவர்களை வெறுக்க இயலாது. எண்ணம் அறிந்தே இளைப்பு அறிந்தே ஏழை உய்யும் வண்ணம் திரு கருணை வையாய் பராபரமே. எண்ணம் அறிந்து, நம்முடைய எண்ணத்தை அறிந்து, இளைப்பு அறிந்தே, நாம் அதற்காக முயற்சி செய்கின்ற அந்த முயற்சியினால் ஏற்படுகின்ற ஆயாசம், அதாவது களைப்பு எல்லாம் சேர்ந்து இளைப்பு அறிந்தே ஏழை உய்யும் வண்ணம் திருக்கருணை வையாய் பராபரமே. நான் இன்னும் உயர்வதற்கு உன்னுடைய கருணை வேண்டும் என்பது தாயுமானவருடைய வேண்டுதல். மேலும் அவருடைய வார்த்தைகள், எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைத்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு என்னையாளும் இறைவனே. எங்கிருந்து நான் வேண்டினாலும் அங்கே வந்து எனக்கு ஆசீர்வதிக்கின்றேன். ரெண்டு பேர் இந்த மெக்கா மெதீனா ஹஜ் யாத்திரைக்கு போகிறாங்க. ஒரு நாள் இரவு இன்னொருத்தன் இன்னொரு தன்னுடைய நண்பனை தட்டி எழுப்புறான், டேய் காலை இந்த பக்கம் வச்சு படுக்காத, இந்த பக்கம்தான் நாம் போகின்ற அந்த புனித நகரம் இருக்கிறது, அந்த நகரத்தை நோக்கி நீ காலை நீட்டிட்டு இருக்கிற, அவமரியாதை, வேறு பக்கம் நீட்டிப்படு. அப்ப அவன் எஞ்சி கேட்டான், எந்த பக்கம் கடவுள் இல்லைன்னு சொல்லு, அந்த பக்கம் நான் காலை நீட்டுகிறேன். கடவுள் எல்லா பக்கத்திலும் இருக்கிறார், எங்க இருந்தாலும் நான் ஆண்டவரை போற்றக்கூடிய மனநிலை வேண்டும். இறந்த பிறகு சடலத்தை ஆலயத்துக்கு கூட்டிட்டு வருவாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க, எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிந்தவர்கள் சரியாக கொண்டாந்து வைப்பார்கள். எப்படி? தலை வெளிப்பக்கமும் கால் பக்கம் பீடத்து பக்கமுமாக வைக்க வேண்டும். இதுதான் முறை. ஆனா இந்த போலி பக்தி இருக்குது பார்த்தீங்களா, அதான் அறகுறை ஞானம்ன்றது. ஏய் ஏய் பீடத்து பக்கம் கால் வைக்கக்கூடாது, திருப்பி வைன்னுவாங்க. இறை மக்கள் இறந்த பிறகு அவர்களுடைய சடலம் எப்படி நின்று கொண்டு திருப்பலியில் பங்கேற்கிறார்களோ அதே அவர்கள் இறந்த பிறகு படுத்த நிலையில் இருந்து அந்த திருப்பலியில் பங்கேற்கிறார்கள் என்று அர்த்தமாகும். வேண்டுமென்றால் கொஞ்சம் அர்த்தம் வேண்டுமென்றால் கொஞ்சம் தலையை கொஞ்சம் தலைவாணி தூக்கி மேலே பூசை காண்ற மாதிரி வைக்கலாம். அப்பொழுது வந்து கொஞ்சம் அர்த்தம் புரியும். கால் பீடத்தை நோக்கி என்று இல்லாமல். ஆனால் குருக்கள், ஆயர்கள் மற்றும் மேலே கர்தினால்கள் இவர்கள் இறந்தால் இவர்களுடைய பணிகளுக்காக ஆண்டவரை கொடுப்பது. அப்படி வாழ்ந்தவர்கள் இப்பொழுது இறந்து போனார்கள். ஆகவே அவர்கள் தலை பீடத்து பக்கமும் கால் மக்கள் பக்கமும் இருக்க வேண்டும். இது முறை. அந்த முறை தெரிந்து கொண்டால் நல்லது. தெரியாமல் இப்படி குழப்புவதோ அல்லது படுத்துக்கிட்டு போத்துனா என்ன, போத்திக்கிட்டு படுத்தா என்ன, எல்லாம் ஒண்ணு அப்படின்னு சொல்றதும் அடுத்த விதண்டாவாதம். எது முறை எது சரி என்பதை தெரிந்து எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைத்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு என்னை ஆளும் இறைவனே. என் வினை, நான் செய்தவைகள் நல்லவைகளோ கெட்டவைகளோ, புண்ணியமோ பாவமோ. புண்ணியம் என்றால் எனக்கு அனுகூலம், பாவம் என்றால் எனக்கு தண்டனை. ஆகவே இத்தகைய வினையை அறுத்திட்டு என்னை ஆளுகின்ற இறைவனாக இரு. முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, our Savior, let us now come to you. Our hearts are cold. Lord, warm them with your selfless love. Our hearts are sinful. Cleanse them with your precious blood. Our hearts are weak. Strengthen them with your joyous spirit. Our hearts are empty. Fill them with your divine presence. Lord Jesus, our hearts are yours. Possess them always and only for yourself.
எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவே, உம்மை அண்டி வருகின்றோம் இறைவா. மரத்து போன எம் இதயங்களை உம் தன்னலமற்ற அன்பால் துடிப்புள்ளதாக்கும். பாவக்கரை படிந்த எங்கள் இதயங்களை உம் பரிசுத்த இரத்தத்தால் தூய்மையாக்கும். வலுவற்ற எம் இதயங்களை உமது மகிழ்ச்சியின் ஆவியால் வலுவுள்ளதாக்கும். நிறைவற்ற எம் இதயங்களை உம் தெய்வீக பிரசன்னத்தால் நிறைவுள்ளதாக்கும். இறைவா, எம் இதயங்கள் உமக்காக படைக்கப்பட்டவை, அவை என்றுமே உமக்கு சொந்தமாக்கும். உம்மை பற்றி இன்னும் அதிகமாக அறிந்து கொள்வதற்கு வேண்டிய ஞானத்தை தந்தருளும், ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் தந்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
ஏழை எந்தன் இதய வீட்டில் வாரும் தேவனே, என் பிழை பொறுத்து உமது அருளை தாரும் தேவனே. அலகை வலையில் அடிமையாகி அமைதியின்றி அலைகின்றேன். வருவீர் எனது கவலை தீர்க்கும் கருணை தெய்வமே. ஏழை இதய வீட்டில் வாரும் தேவனே, என் பிழை பொறுத்து உமது அருளை தாரும் தேவனே.
நன்றி. எழுந்திருப்போம், ஆசி பெறுவோம். ஜெபிப்போமாக. நன்மை தனத்தின் ஊற்றாகிய இறைவா, புனித அந்தோணியார் தன்னலம், பொருளாசை, உடலாசை போன்ற இருளின் வல்லமைகளை எதிர்த்து போராடி வெற்றி பெறச் செய்தீர். நாங்கள் உட்கொண்ட உணவால் நலமும் ஊட்டமும் பெற்று தீமையின் சக்திகளை எதிர்த்து இறுதி வரை நிலைத்து நின்று போராடவும் அவற்றின் மீது வெற்றி பெறவும் அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு தன்னலமேயற்ற மாதா, தாயினுமேலா தாயுமே நீயே
தமியோ திரவியமே.
தாயினுமேலாம் தாயுமே நீயே
தமியோ
திரவியமே.